மாலை நேரம் ஆயிடுச்சுங்க, ரொம்ப சோர்ந்து போயிட்டேன்னு நினைக்கிறேன். சோறவெல்லாம் வேண்டாங்க, கண்டிப்பா ஜெயிச்சிருவோம், அந்த நம்பிக்கையோட தொடருவோம். இங்க வந்திருக்கிற எல்லாத்தோட பேர் எனக்கு அதிகமா தெரியாதுங்க. நான் சங்கத்துக்குள்ள வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. அதனால யாரோட பேரையும் சொல்லாம அனைவருக்கும் மாலை வணக்கம் மட்டும் சொல்லிக்கிறேனுங்க. என் பேர் லோகேஸ்வரி கதிர்வேலுங்க, கோவை மாவட்டம். சொந்த ஊரெல்லாம் ஈரோடு தானுங்க. அதை முதல்ல பதிவு பண்ணியிருந்துங்க. ஆமாங்க, எங்க வேணாலும் ஈரோடு தரமில்லைங்க. ஐயா வணக்கங்க. இப்போ அண்ணா சிப்காட்டை பத்தி சொல்லும் போது அந்த தகவலை சொல்லிட்டு நான் பேச ஆரம்பிக்கிறேங்க. எங்க ஊரு ஈரோடு மாவட்டங்க. மஞ்சள் விளையிறதுல அருமையான பூமிங்க. ஆனா அந்த மஞ்சள் எதுக்கு பயன்படும் அப்படின்னா கேன்சர் நோய்க்கு பயன்படக்கூடிய மஞ்சள் இன்னைக்கு அந்த மாவட்டம் கேன்சருக்கும் கிட்னி ஃபெயிலியருக்கும் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குதுங்க. அது எவ்வளவு வருத்தத்துக்குரிய விஷயம் தெரியுங்களா? அதுக்கு என்ன மெயின் காரணம் தெரியுங்களா? எங்க ஊர்ல வந்து சிப்காடுங்க. சிப்காட் வந்தப்ப எல்லாத்துக்கும் சந்தோஷம். எதனால? அந்த ஏரியாவை சுத்தி இருந்த அத்தனை பேர்த்துக்கும் நிலத்தோட வேல்யூ டபுள் மடங்கு ஆயிருச்சு அப்படின்னு மட்டும்தான் சந்தோஷப்பட்டோமே ஒழிய, பின்னாடி அதுக்கு பின்னாடி எங்களுக்கு இப்படி நோய் வந்து நாங்க சம்பா அதிகமா சம்பாரிச்சு வச்சிருந்த அந்த சொத்தையெல்லாம் கொண்டுட்டு போய் இன்னைக்கு வித்து ஒரு ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்றதுக்கு தான் அந்த காசு ஆயிருக்குது. உடலையும் கெடுத்து எங்க சொத்தையும் இழந்திருக்கிறங்கிறத நாங்க உணர்றக்கே ரொம்ப வருஷம் ஆயிருக்குதுங்க. நாங்கெல்லாம் இப்பதான் உணர்றோம். அந்த சிப்காட் வந்து தடுக்கிறதுக்கு அப்ப எங்களுக்கு அந்த அளவுக்கு எங்க முன்னோர்களுக்கெல்லாம் வந்து அறிவு கொஞ்சம் விழிப்புணர்ச்சி பத்தலைங்க. அறிவிலின்னு சொல்ல முடியாதுங்க, அறிவாளிங்க தான், கொஞ்சம் விழிப்புணர்ச்சி பத்தாததான் அது காரணங்க. அதை நான் இங்க சொல்லணும்னு நினைச்சனால சொன்னேங்க. இந்தியாவோட முதுகெலும்பே வந்துங்க விவசாயம் அப்படின்னு சொன்னவங்க நாம. இந்தியாவோட முதுகெலும்பே விவசாயம். அந்த முதுகெலும்பை உடைச்சிட்டு அந்நிய நாடுகள்கிட்ட நாம கூனி குறுகி போற காலம் வெகு சீக்கிரத்துல வந்துரும். அதுக்கான விஷயங்களை தான் மத்திய மாநில அரசுகள் நமக்கு செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா விவசாயம் நாங்க கண்டிப்பா அதுக்கு ஒருபோதும் ஒத்துக்க மாட்டாங்க. அது தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் என்னைக்கு அதை விட்டு கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பா உறுதியோடு நின்று போராடவும் செய்வோம் அப்படிங்கறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேங்க. சிபில் ஸ்கோர் பத்தி சொன்னாங்க, அது எல்லாரும் விரிவா பார்த்துட்டோம். நாங்கெல்லாம் வந்து சொசைட்டில எங்க மாமனார் லோன் வாங்க மாட்டாருங்க. எனக்கு தெரிஞ்சுங்க, நான் கல்யாணம் முடிச்சு வந்து பதினெட்டு வருஷம் ரொம்ப கஷ்டப்படுவாருங்க. ஆனா லோன் வாங்க மாட்டாரு. என்ன காரணம்னா லோன் கடைக்காரன் வந்து கடன்காரன் வந்து யாரும் கேட்டக்கூடாதுன்னுங்க. ஆனா வந்து அவருக்கு தெரியறதில்லை, இது நம்ம சங்கம், அதுல நம்மளோட ப பணம் இருக்கு, நம்ம அதுல உறுப்பினர் அப்படிங்கிறது கூட அவருக்கு தெரியாதுங்க. நான் திருமணத்துக்கு அப்புறம் வந்துதான் இந்த ஆறு ஏழு வருஷங்களா வந்து கடன் வாங்கி சரியா கட்டிக்கிட்டு இருக்கிறேங்க. கட்டக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்குங்க. விவசாயத்தினால நான் அதை கட்டலைங்க, உபதொழில் எங்களுக்கு இருக்கு, அதனால அந்த விவசாய கடனை கட்டுறேன். அதுதான் இங்க எங்களை ரொம்ப வருத்தத்தை பட வைக்குதுங்க. விவசாயத்துக்காக வாங்கி கடனை போடுறோம், முட்டுக்குழி போடுறோம், ஆனா எங்களால கட்ட முடியல. ஆனா என்ன பண்றோம், உபதொழில்னு ஒண்ணு இருந்ததுனால நாங்க அதை சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்ப எங்களுக்கு உபதொழில் இல்ல இருக்கிற நாங்க சமாளிக்கிறோம், இல்லாத விவசாய பெருமக்கள் என்ன பண்ணுவாங்க அப்ப அஹ், பக்கத்துல இருக்கிற அந்த கடனை கட்டுறதுக்கு இன்னொரு வங்கி கிட்டயோ இல்ல அது உள்ளூர்ல இருக்க யாரோ ஒருத்தர் வட்டிக்கு வாங்கி தான் உள்ள போடுவாங்க. அப்ப அந்த விவசாயிகளை எப்படி சமாளிக்க முடியும்? கூட்டுறவு சொசைட்டிகள் மட்டும்தான் கை கொடுக்கும். அதனால அந்த தயவு செஞ்சு அந்த சிபில் ஸ்கோரை வந்து தயவு செஞ்சு நீங்க எல்லாரும் ஆலோசனை பண்ணி எங்களுக்கு நல்லா முடிவாக்குங்க. கொடுக்கற வரைக்கும் இங்க இன்னைக்கு இன்னைக்கு முடிச்சுட்டு போயிருவீங்க போராட்டத்தை. தொடர்ந்து ஒவ்வொரு இடத்துலயும் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து கண்டிப்பா இதுல நாங்க ஜெயிப்போம் அப்படிங்கிறத இங்க உறுதியா சொல்லிக்கிறேங்க. என் வாய்ப்புக்கு நன்றிங்க. வா-